Hello friends, நான் உங்கள் ஃப்ரெண்ட் இனியா. இன்னைக்கு நாம் Kuchi Tappa சேனலில் Wild Animals படிக்க போகிறோம். காட்டில் வாழும் விலங்குகள். Lion, L I O N, lion, சிங்கம். King of the jungle. Tiger, புலி. T I G E R, tiger, புலி புலி. எலிஃபண்ட், யானை. E L E P H A N T, elephant, யானை யானை. Cheetah, C H E E T A H, cheetah, சிறுத்தை. சி ரு இ தை சிறுத்தை. Deer, D E E R, deer, மான். மா இன் மான். பியர், கரடி. B E A R, bear, கரடி. க ர டி கரடி. ஜி ஒட்டகச்சிவிங்கி. G I R A F F E, giraffe, ஒட்டகச்சிவிங்கி. ஓ இ ட ஹ ஒட்டக சி வி இ கி ஒட்டகச்சிவிங்கி. ஜீப்ரா, வரி குதிரை. Z E B R A, zebra, வரி குதிரை. வாரி குதிரை வரி குதிரை. ஃபாக்ஸ், நரி. எஃப் ஓ எக்ஸ் ஃபாக்ஸ், நரி நரி. உல்ஃப், ஓநாய். W O L F, wolf, ஓ நா இ ஓநாய். ஹயானா, கழுத புலி. H Y E N A, hyena, கழுத புலி. க லு தை இ புலி கழுதை புலி. Boar, B O A R, boar, காட்டு பன்றி. கா இ டு காட்டு பா இன்றி பன்றி காட்டு பன்றி. பிளாக் பேந்தர், கருஞ்சிறுத்தை. B L A C K black P A N T H E R black panther, கருஞ்சிறுத்தை. க ரு இன் ஜி ரு இ தை கருஞ்சிறுத்தை. Rhinoceros, R H I N O C E R S rhinoceros. காண்டாமிருகம். கா இன் டா மி ரு கா இம் காண்டாமிருகம். Hippopotamus H I P P O P O T A M U S hippopotamus. நீர் யானை. நீ இர் நீர் யானை நீர் யானை. ராபிட் முயல். R A B B I T rabbit முயல். மு யா இல் முயல். கொரில்லா மனித குரங்கு. G O R I L L A gorilla மனித குரங்கு. மா நி த இ கு ர இ கு மனித குரங்கு. மங்கி குரங்கு. M O N K E Y monkey குரங்கு. கு ரா இங்கு குரங்கு. டெசர்ட் அனிமல் கேமல் ஒட்டகம். C A M E L camel O இ ட ஹ இம் ஒட்டகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் பிங்க் கலர் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.